அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் நேற்றைய தினம் ஹமாஸ் இயக்கத்தினரால் விடுதலை செய்யப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளின் தோற்றம் குறித்து பல்வேறுபட்ட விமர்சனங்களை இஸ்ரேலிய ஊடகங்களும் இஸ்ரேல் சார்ந்திருக்கக்கூடிய மேற்கத்திய ஊடகங்களும் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் நேற்று 5ஆம் கட்ட பணைய கைதிகள் விடுதலையில் விடுதலை செய்யப்பட்ட ஒரு நபர் இந்த விடயங்கள் குறித்து மிக முக்கியமான தகவல்களை தற்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது என்ன? அடுத்து காசாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்கி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் அரசுக்கு கத்தார் மிக கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்து பணைய கைதிகளின் விடுதலை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட இஸ்ரேலிய இராணுவம் காசாவில் நடத்தும் தாக்குதல்கள் அங்கு பொதுமக்கள் மத்தியில் இழப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பதாகவும், இது இஸ்ரேல் காசாவில் அமல்படுத்தப்படும் போர் நிறுத்தம் மீது எந்த விதமான ஒரு அக்கறையுமின்றி செயற்படுவதை காட்டுவதாகவும் மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். காசாவில் போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்த பின்னர் மட்டும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தாக்குதலில் 17 காசா குடிமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இவர்கள் குறிப்பாக தங்களுடைய அகதி முகாம்களிலிருந்து காசாவில் சொந்த நிலங்களுக்கும் வீடுகளுக்கும் செல்லும் போது இஸ்ரேலிய இராணுவத்தின் துப்பாக்கிச்சூடு மற்றும் ட்ரோன் தாக்குதலுக்குள்ளானவர்கள் மற்றும் காசாவில் மீண்டும் வந்த பின்னர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்குள்ளானவர்கள், வரக்கூடிய பாதைகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்குள்ளானவர்கள் என்று இந்த எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதே போல காசாவில் மிகப்பெரிய அளவில் மருத்துவ ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் ராஃபா கடவை வழியாக எகிப்து மற்றும் பிற பகுதிகளுக்கு செல்வதற்கும் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான கட்டுப்பாடுகளை போட்டிருப்பதால் அவர்கள் மருத்துவ தேவைகளுக்காக பிற பகுதிகளுக்கு செல்வதிலும் சிரமம் ஏற்பட்டிருப்பதாகவும், தினமும் 100 முதல் 150 வரையிலான குடிமக்களே மருத்துவ தேவைகளுக்காக ராஃபா கடவையூடாக வெளியேற அனுமதிக்கப்படுவதால் ஆயிரக்கணக்கானவர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவ தேவைக்காக அங்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதான குற்றச்சாட்டுக்களை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அதேபோல இன்றைய தினம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய படைகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 23 வயதுடைய ஒரு பாலஸ்தீன கர்ப்பிணி பெண் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியை பாலஸ்தீன அகதிகள் ஆணையம் வெளியிட்டிருக்கின்றது. நூர் ஷாம்ஸ் அகதிகள் முகாமிலிருந்து வெளியேறும் போது சுந்தர் சலாபி என்ற பெண் கர்ப்பிணி பெண் மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருந்த போது இஸ்ரேல் இராணுவத்தினுடைய துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருப்பதாகவும், வடக்கு மேற்கு கரையில் பயங்கரவாத எதிர்ப்பு தாக்குதலை தாங்கள் நடத்தும் பொழுது இந்த தாக்குதலில் பாலஸ்தீன போராளிகளை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதலில் இவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தாலும் கூட, இவர் ஒரு தெளிவாக கர்ப்பிணி பெண் என்று அடையாளப்படுத்தப்பட்ட பின்னர் கூட, அவரை இனங்கண்ட பின்னர் கூட அவர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இன்று பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் விடுத்திருக்கக்கூடிய செய்தியில், மேற்கு கரை, ரம்லா, நப்லஸ் போன்ற பகுதிகளில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய சுற்றி வளைப்புகள் தேடுதலில் பாலஸ்தீனர்கள் அதிக அளவில் கடந்த 4 நாட்களில் மட்டும் நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் சொன்னபடி இன்றைய தினத்தில் நெட்ஸ்ராம் காரிடோரில் இருந்து, குறிப்பாக நஸ்ராம் கடவையில் இருந்து இஸ்ரேல் இராணுவம் முற்றுமுழுதாக வெளியேறி இருப்பதாக பாலஸ்தீனர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஒப்புக்கொள்ளப்பட்ட இந்த சரத்தின்படி வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிக்கக்கூடிய நெட்சிராம் வழித்தடத்திலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் முற்றாக பின்வாங்கியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. வடக்கு மற்றும் தெற்கு காசாவை பிரிக்கும் இந்த நட்சிராம் கடவையிலிருந்து இவர்கள் வெளியேறிய காரணத்தினால் அங்கு தனியார் பாதுகாப்பு ஒப்பந்தக்காரர்கள் தற்போது கடவையில் கண்காணிப்பு நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த மாற்றம் காரணமாக இந்த கடவைகள் வழியாக பாலஸ்தீனர்களுக்கு தேவையான உதவி லாரிகள், வாகனங்கள், எரிபொருள் டேங்கிகள் செல்லக்கூடிய ஒரு வழி ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நெட்சிராம் கரிடோரிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறி இருந்தாலும் கூட அந்த பகுதியை படம் பிடித்திருக்கக்கூடிய ட்ரோன் புட்டேஜ் என்று சொல்லக்கூடிய மேலிருந்து வான்வழியாக படம் பிடிக்கப்பட்ட கேமராவிலிருந்து அந்த பகுதியில் எந்த ஒரு கட்டிடங்களினோ மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொது இடங்களோ முற்றாக அழிக்கப்பட்டு ஒரு தரைமட்டமான ஒரு நிலமாக அந்த பகுதியை விட்டுவிட்டு இஸ்ரேல் இராணுவம் வெளியேறியிருப்பதாக அல் ஜசீரா தொலைக்காட்சி அதனுடைய வீடியோ பதிவு ஆதாரத்துடன் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு காசாவின் பல பகுதிகளை இஸ்ரேல் இராணுவம் மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு இடிபாட்டு குவியல்களாக விட்டு சென்றார்களோ அதே போன்றதொரு நிலைமைதான் நட்ஸ்டாம் கரிடோர் அதனுடைய சுற்றையல் பகுதிகள் அனைத்தும் காணப்படுவதாக அல் ஜசீரா தெரிவித்திருப்பதுடன் இந்த கரிடோரில் இந்த பாதுகாப்பு கடவையை தவிர மக்கள் பயன்படுத்தக்கூடியதாக மிச்சமாக எதுவுமே இல்லை என்றும், தாழ்வாரம் வெறும் பாதையாக மட்டும் இருக்கின்றது, அதில் இருக்கக்கூடிய அத்தனை உட்கட்டுமானங்களும் இஸ்ரேலினால் அழிக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றன.
அடுத்து காசாவின் இடிபாடுகளில் ஆயிரக்கணக்கான வெடிக்காத குண்டுகள் மற்றும் வெடிமருந்துகள், ஆபத்தான ஆயுதங்கள் பல இடிபாட்டு குவியல்களுக்குள்ளும் கட்டிடங்களுக்குள்ளும் மறைந்து கிடப்பதாகவும், இவற்றை சரியான விதத்தில் அகற்றாது விட்டால் அல்லது அந்த பகுதிகளுக்குள் மக்கள் குடியேறுவதை தடுக்காது விட்டால் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த குண்டுகளினால் உயிரிழக்கக்கூடிய ஆபத்து ஏற்படும் எனவும், இஸ்ரேல் பயன்படுத்திய மிக மோசமான குண்டுகள் பல 10% குண்டுகள் வெடிக்காத நிலையில் காசாவின் கட்டட குவியல்களுக்குள் இருப்பதால் இந்த இடத்தில் மிக வேகமாக வெடிமருந்து அகற்றும் நிபுணர்கள் மற்றும் ஆபத்தான ஆயுதங்களை அகற்றக்கூடியவர்கள் பணிகளை ஆரம்பிக்க வேண்டும் என கன்னி வெடிகளை அகற்றும் நிறுவனத்தினுடைய நிபுணர் ஒருவர் எச்சரித்திருக்கின்றார். குறிப்பாக 9 முதல் 13 வீத வெடிமருந்துகள் தாக்கத்தின் போது வெடிக்க தவறிவிடுகின்றன. இதனால் காசாவில் மறைக்கப்பட்ட வெடிபொருட்கள் காரணமாக மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆபத்து இருப்பதாகவும், இதை தடுப்பதற்கு சரியான ஒரு வழிமுறைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து காசாவில் நேற்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய 3 நபர்களுடைய ஆண் கைதிகள், இஸ்ரேல் பணைய கைதிகளினுடைய தோற்றம் அவர்கள் முன்பிருந்ததை விட மிகவும் மெலிந்த தோற்றமுடையவர்களாக, மிகவும் ஒரு உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். இது அவர்கள் ஹமாஸ் இயக்கத்தினரால் துன்புறுத்தப்பட்டிருக்கலாம் அல்லது அவர்கள் மிக மோசமாக நடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் முன்பிருந்த தோற்றமும் இப்போது இருக்கும் தோற்றத்திற்கும் இடையில் இருக்கும் வேறுபாடை அதை காட்டுவதாக இஸ்ரேலிய ஊடகங்கள், இஸ்ரேலிய இராணுவம், இஸ்ரேலிய அரசு தொலைக்காட்சி மிகப்பெரிய அளவில் செய்திகளை ஒளிபரப்பியிருந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் அந்த விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கைதி, 56 வயதுடைய நபர், இஸ்ரேலில் ஒரு சமூக வலைத்தளம் மற்றும் ஊடகங்களுக்கு அவர் குறிப்பாக நேர்காணல் அளிக்கின்ற பொழுது அவர் குறிப்பிடுகின்றார், நான் மிகப்பெரிய நோய்களினால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளியாகவே காசாவில் கடத்தி செல்லப்பட்டேன். ஹமாஸ் அமைப்பினரால் பிடித்து செல்லப்பட்ட போது அங்கு எமக்கு மட்டுமல்ல, அங்கிருந்த பல்வேறுபட்ட ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்களுக்கு கூட உணவு, மருந்து, சுகாதார பொருட்கள் மிகப்பெரிய ஒரு பற்றாக்குறையாக காணப்பட்டது. ஏனெனில் காசாவில் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது காசாவுக்குள்ளே மக்களுக்கு செல்லக்கூடிய உணவு, குடிநீர், சுகாதாரம், மருத்துவ பொருட்கள், அவர்கள் குழந்தைகளுக்கு தேவையான பால்மா கூட அங்கு செல்ல முடியாத அளவுக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான தடைகளை ஏற்படுத்தி இருந்தார்கள். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய UNRWA மற்றும் ரெட் கிராஸ் போன்ற அமைப்புகள் பல தடவை கோரிக்கை விடுத்த போதிலும் கூட அங்கு உணவு, மருந்துகள் செல்வதற்கு மிகப்பெரிய அளவிலான தடை ஏற்படுத்தப்பட்டன. இதனால் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக உணவின்மையால் பட்டினி காரணமாக அங்கு இறந்தார்கள் என்ற துயரமான செய்திகளை கூட பார்த்திருந்தோம். பல குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக மிகப்பெரிய அளவில் நோய்வாய்ப்பட்டு அவர்கள் சுகாதார ரீதியாக பாதிக்கப்பட்டார்கள் என்பதையும் ஆதாரங்களுடன் அல் ஜசீரா இதற்கு முன்னர் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இந்த நிலையில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவில்லாத போது, அங்கிருக்கும் மக்களுக்கே மருத்துவ பொருட்கள் மருந்துகள் இல்லாத போது ஹமாஸ் இயக்கத்தினர் எங்களுக்கு மிகவும் சிரமமான நிலையில் எங்களுக்கு மருந்து பொருட்களையும் சுகாதார வசதிகளையும் செய்து கொடுத்திருந்தார்கள். அவர்களுக்கே உணவு பற்றாக்குறையாக இருந்த போதிலும் கூட அங்கு கிடைக்கும் உணவை பகிர்ந்து எங்களுக்கு ஒரு உணவை அளிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருந்ததாக அவர்கள் தெரிவித்திருப்பது மட்டுமல்ல, இந்த பணைய கைதிகள் விடுதலை காரணமாக குறிப்பாக இராணுவ பலத்தினூடாக இவர்களினால் எங்களை மீட்டு இஸ்ரேலுக்கு கொண்டு வர முடியவில்லை. எனவே ஏனைய பணைய கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த ஒப்பந்தத்தை சரியான முறையில் இஸ்ரேல் நடைமுறைப்படுத்த வேண்டும். காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்களும் தான் இந்த யுத்தத்தினால் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெதன்யாகு மற்றும் அவருடைய கூட்டாளிகள் தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துவதற்காக இந்த போரை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று ஒரு மிக முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் பாலஸ்தீன மக்கள் எவ்வாறு அங்கு பட்டினியாலும் பசியாலும் உணவின்மையாலும் பாதிக்கப்பட்டிருந்தார்களோ அதன் ஒரு ஒத்த அடையாளமாகத்தான் இந்த கைதிகளும் மிகப்பெரிய அளவில் உடல் ரீதியாக மெலிந்து ஊட்டச்சத்து குறைபாடுள்ளவர்களாக மிகவும் சிக்கலான நிலையை சந்தித்திருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் வெளிப்படுத்தி இருப்பது, இஸ்ரேல் அங்கு உணவையும் மருந்தையும் சுகாதார பொருட்களையும் தடுத்திருப்பதன் விளைவு பாலஸ்தீனர்களை மட்டுமல்ல இஸ்ரேல் பணைய கைதிகளையும் மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, குறிப்பாக காசாவில் பல தடவைகள் விமான குண்டு வீச்சிலிருந்து தாங்கள் மயிரிழையில் தப்பி இருக்கின்றோம் எனவும், தங்களை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளில் கூட நடத்தப்பட்ட விமான தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அதே போல இஸ்ரேலினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த நெதன்யாகு அரசாங்கத்திலிருந்து விலத்தப்பட்டவர். ஆனால் இஸ்ரேல் எப்போர் நடைபெற்ற போது பெரும்பளவான காலத்தில் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த கான்ஸ் அவர்களும் இஸ்ரேலிய பணைய கைதிகள் இவ்வாறான ஒரு சிக்கலான நிலையில் அவர்கள் ஆபத்தான நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை முன்பே எங்களுடைய உளவுத்துறை அறிந்திருக்கின்றார்கள். உளவுத்துறையினர் இது குறித்து நெதன்யாகுக்கு எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் இருந்துவிட்டு இந்த பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை தாமதப்படுத்திவிட்டு தற்போது அவர்கள் உடல் ரீதியாக உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், மிகப்பெரிய சிக்கலை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள் என்று தெரிவிப்பதெல்லாம் நெதன்யாகுவினுடைய மிகப்பெரிய நாடகம் என்பதை அவர்களும் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே பணைய கைதிகள் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எல்லா இடங்களிலும் ஒரு மாதிரியாக நிலைமையில் சில பகுதிகளில் இருந்தவர்கள் அங்கு இருக்கக்கூடிய உணவு, அவர்களுடைய உணவு களஞ்சியத்தில் இருக்கக்கூடிய இருப்பு, களஞ்சிய வசதிகளில் இருக்கக்கூடிய பொருட்களின் மூலம் பாதுகாக்கப்பட்டாலும் சில பகுதிகளில் இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல் காரணமாக உணவு சப்ளை விநியோகம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை கூட காணப்பட்டதால் பல பகுதிகளில் பிரித்து பிரித்து பணைய கைதிகள் வைத்திருக்க ஒரு நிலையில் ஹமாஸ் இருந்தபடியால் எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியாக அவர்களை கையாள முடியவில்லை என்ற செய்திகளையும் தெளிவாக பல ஊடகங்கள் இன்று வெளியிட்டு இருக்கின்றார்கள். இந்த நிலையில் குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய பணைய கைதிகள் விடுதலை, நேற்று 5ஆம் கட்ட பணைய கைதிகள் விடுதலை நடைபெற்ற பின்னர் ஹமாஸ் இயக்கம் ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை நெதன்யாகுக்கு விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் இருக்கும் போர் நிறுத்தத்தை எப்படியும் நீர்த்து போக செய்வதற்கு அல்லது முறித்துக் கொள்வதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை ஏற்படுத்துவதாகவும், இஸ்ரேல் முதல் கட்டத்தில் சொல்லப்பட்ட பல விடயங்களை இன்னமும் நிறைவேற்றவில்லை எனவும், குறிப்பாக பல பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் முழுமையாக வெளியேறவில்லை எனவும், குறிப்பாக இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை செயல்படுத்துவதில் அர்ப்பணிப்பு இல்லாமல் ஒரு அக்கறையின்றி அலட்சியத்துடன் செயற்படுவது இந்த ஒப்பந்தம் குறித்த நீடிக்கக்கூடிய ஒப்பந்தம் குறித்த கேள்விகளை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, ஒப்பந்தத்தை மிகப்பெரிய ஆபத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது எனவும், ஆனால் நிச்சயமாக இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக கடைபிடிப்பதில் ஹமாஸ் இயக்கம் மிகப்பெரிய அளவில் உறுதிப்பாட்டுடன் இருப்பதாக தெரிவித்திருப்பதுடன், இஸ்ரேல் அதனை மீறியும் காசாவில் நடத்தக்கூடிய தாக்குதல்கள், மேற்கு கரையில் நடத்தக்கூடிய தொடர் தாக்குதல்கள், காசாவுக்குள் வரக்கூடிய உதவி லாரிகளை கட்டுப்படுத்துவது போன்ற விடயங்கள் இந்த ஒப்பந்தத்தை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக்கி கேள்விக்குறியாக்கிவிடும் என்பதால் ஏனைய பணைய கைதிகளையும் முழுமையாக விடுவிப்பதற்காக இந்த ஒப்பந்தத்தை சரியான முறையில் கடைபிடிக்க இஸ்ரேல் ஆவண செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் இன்று தெளிவாக விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, குறிப்பாக 471 நாட்கள் இவர்கள் மிகப்பெரிய அளவில் இராணுவ நடவடிக்கை செய்த போது கூட இந்த பணைய கைதிகளை மீட்க முடியாத சூழ்நிலையில் ஒப்பந்தத்தின் ஊடாகவே தற்போது பணைய கைதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தோல்வியை காட்டுவதான ஒரு அறிவிப்பையும் ஹமாஸ் இயக்கம் விடுத்திருக்கின்றார்கள். அதே போல அடுத்து மிக முக்கியமான செய்திகளை பார்க்கின்ற பொழுது, சவுதி அரேபியாவில் ஒரு பாலஸ்தீன தனி நாட்டை அவர்கள் அமைத்துக் கொள்ளட்டும், சவுதி அரேபியா ராச்சியத்தில் போதுமான நிலம் இருக்கின்றது, அதை விடுத்து பாலஸ்தீனம் அமைந்தால்தான் இஸ்ரேலுடன் நாங்கள் இயல்பான உறவுகளை ஏற்படுத்துவோம் என்ற சவுதி அரேபியாவின் உடைய கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் போது நெதன்யாகு ஏகத்தாளமாக ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அது மிகப்பெரிய அளவில் கண்டனங்கள் எழுப்பியிருந்த நிலையில் நேற்று எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகள் இதற்கு எதிராக கண்டனங்களை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது கத்தார் நெதன்யாகுவினுடைய கருத்துக்கள் பொறுப்பற்றவை மட்டுமல்ல, வேண்டுமென்றே அரபுலக நாடுகளை கோபப்படுத்தும் வகையில் ஆத்திரமூட்டும் அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருப்பதாகவும் இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தெனவும் குறிப்பாக கத்தார் மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை சாசனத்தின் தெளிவான மீறல் என்றும் சர்வதேச சமூகத்தையும் அரபுலக நாடுகளையும் தொடர்ச்சியாக ஆத்திரமூட்டல் செய்யும் நடவடிக்கைகளை இஸ்ரேல் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என குறிப்பாக 1967 எல்லைகளுக்குள் கிழக்கு ஜெருசலேமை கொண்டு சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கப்பட வேண்டும் என ஐநா சபையே தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் சவுதி பிரதேசத்தில் ஒரு பாலஸ்தீன அரசை நிறுவ தான் பரிந்துரை செய்வதாக வெளியிட்ட கருத்துக்கள் இஸ்ரேலின் உடைய அகம்பாவத்தையும் பொறுப்பற்ற தன்மையும் காட்டுகின்றது. அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை கத்தார் வெளியிட்டிருக்கின்றார்கள். நெதன்யாகுவினுடைய இந்த கருத்துக்கள் மிகப்பெரிய அளவிலான அதிர்வலைகளை அரபுலகத்தில் ஏற்படுத்தியிருக்கின்ற சூழ்நிலையில் காசா பகுதியில் பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் இஸ்ரேல் அமெரிக்க ட்ரம்பின் உடைய கபட திட்டங்கள் குறித்து பேசுவதற்காக அவசரமாக OIC என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்புக்கு அவசர அழைப்பை ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பாலஸ்தீன மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவது ஒரு முழுமையான இன சுத்திகரிப்பாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய திட்டங்களை முறியடிப்பதற்கும் பாலஸ்தீன மக்களை பாதுகாப்பதற்காகவும் அவசரமாக இஸ்லாமிய நாடுகளினுடைய கூட்டமைப்பு கூட்டத்தை கூட்டுமாறு OIC பொதுச் செயலாளர் குசைன் இப்ராஹிம் அவர்களுக்கு ஈரான் அவசர கோரிக்கை விடுத்திருக்கின்றார். நேற்றைய தினம் எகிப்தும் காசா மக்களை பாதுகாப்பதற்கும் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய கருத்துக்களுக்கு பின்னர் இஸ்லாமிய நாடுகள் OICயின் கூட்டம் கூட்டப்பட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று ஈரான் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அதன் காரணமாக OICயினுடைய கூட்டம் விரைவில் நடைபெறலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து உக்ரைன் நடத்திய தாக்குதல், வான்வெளி தாக்குதலை மிகப்பெரிய அளவில் தாம் முறியடித்திருப்பதாகவும் கடந்த 24 மணி நேரத்திற்குள் மட்டும் 35 உக்ரைனிய ட்ரோன்களை தங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்யா அறிவித்திருக்கின்றார்கள். குருக்ஸில் 18 ட்ரோன்களையும் ஏனைய பகுதிகளில் 20 ட்ரோன்களையும் தாம் சுட்டு வீழ்த்தியிருப்பதான செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல ரஷ்யா உக்ரைன் போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தான் ரஷ்ய அதிபர் புடினுடன் நேரடியாக தொலைபேசியில் உரையாடியிருப்பதாகவும் விரைவில் புடினை சந்திக்க உள்ளதான செய்திகளையும் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்றார். இவர்களுடைய நேரடி பேச்சுவார்த்தை ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து மெக்சிகோவில் நேற்று இடம்பெற்ற கோரமான லாரி பேருந்து மோதிய விபத்தில் 41 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 25 பேர் வரை படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் மெக்சிகோவில் அண்மையில் இடம்பெற்ற மிக மோசமான விபத்தாக இந்த சம்பவம் பதிவாக இருக்கின்ற என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.